Welcome to Enn Wife Kitchen. Friends, இன்றைக்கி நம்ம சேனல் வந்து மரவள்ளி கிழங்கு புட்டு செய்யலாம். ரெசிபி நம்பர் 430. இந்த மரவள்ளி கிழங்கு வந்து என்ன பண்ணுங்க, இந்த மாதிரி மேல் தோலை சீவி எடுத்துட்டு ஒரு கிரேட்டரில் வந்து நல்லா இந்த மாதிரி துருவி எடுத்துக்கோங்க. துருவி எடுத்த மரவள்ளி கிழங்கு வந்து அதில் இருக்கிற பாலை வந்து கொஞ்சம் பிழிஞ்சு எடுத்துடுங்க. அந்த பாலை வந்து தோசை மாவில் கலந்து செய்தீங்கன்னா தோசை வந்து அவ்வளோ டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். அது வேஸ்ட் பண்ண தேவையில்லை. இந்த மாதிரி நம்ம பாலை பிழிஞ்சு எடுத்தால வந்து புட்டு வந்து நல்லா உதிரி உதிரியாக கிடைக்கும் நமக்கு. இந்த மாதிரி உதிரி எடுத்த பிறகு ஒரு இட்லி பாத்திரத்தில் இந்த துருவிய மரவள்ளி கிழங்கு சேர்த்து இந்த மாதிரி நல்லா பரவலாக சேர்த்து விட்டு மூடி நல்லா வேக வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ புட்டு மாவு ரெடி ஆயிடுச்சு. இதில் வந்து என்ன பண்ணோம், ஒரு 10 இல்லை ஒரு 15 முந்திரியை அந்த மாதிரி வறுத்து எடுத்து சேர்த்துட்டு உங்களுக்கு இனிப்புக்கு தேவையான அளவு வெல்லத்தை சேர்த்துடுங்க. ஒரு டீஸ்பூன் ஏலக்காய் தூள் சேர்த்து தேங்காய் துருவல் வந்து ஒரு கப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டுடுங்க. இந்த வெல்லம் தேங்காய் எல்லாம் வந்து நல்லா கலந்து விட்டிங்கன்னா சூப்பரான டேஸ்ட்டில் மரவள்ளி கிழங்கு புட்டு சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. ஃப்ரெண்ட்ஸ், வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். Please subscribe my channel. நன்றி, வணக்கம்.